Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரேக்கிங் நியூஸ் தான். நாளை வந்து 7 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடிய அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ அதனால் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை எந்தெந்த மாவட்டத்துக்கு வெளியாக போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க எந்த மாவட்டம், உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்யுதா அப்படின்னு கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. இப்போ நம்ம 7 மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், சிவகங்கை. ஸோ இந்த 7 மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெய்து வருகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் பரவலாக வந்து மழை பெய்து வருகிறது அப்படின்னு தகவல் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்யுதா இல்லை உங்கள் தாலுக்காவில் மழை பெய்யுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. விடுமுறை அறிவிப்பு இன்று மிக கனமழை உள்ள பகுதிகளுக்கு வெளியாகும். அப்படி இல்லைன்னா நாளை காலையில் எந்தெந்த மாவட்டன்ற அப்டேட் வந்துடும். ஸோ தொடர் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.